அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா பரக்காத்துஹு. இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாடு, அவை இரண்டும் சேர்ந்து பொம்மைகள் செய்தன தான் விளையாடு. இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாடு, அவை இரண்டும் சேர்ந்து பொம்மைகள் செய்தன தான் விளையாடு. அது இறைவழி உண்மை, இது நபி வழி உண்மை. அது இறைவழி உண்மை, இது நபி வழி உண்மை. இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாடு, அவை இரண்டும் சேர்ந்து பொம்மைகள் செய்தன தான் விளையாடு. உயிரும் உணர்வும் அவனேயாகும், உயிரற்ற பொம்மைகள் நாமேயாகும். அவனிட்ட கருணையிலே மானுயிராய் வந்துமே. உயிரும் உணர்வும் அவனேயாகும், உயிரற்ற பொம்மைகள் நாமேயாகும். அவனிட்ட கருணையிலே மானுயிராய் வந்துமே. பஞ்சபூதங்கள் வானும் மண்ணும் காற்றும் நீரும் நெருப்பும் கொண்டு ஆதம் ஹவ்வாவை படைத்திட்டான் இறைவனே. பஞ்சபூதங்கள் வானும் மண்ணும் காற்றும் நீரும் நெருப்பும் கொண்டு ஆதம் ஹவ்வாவை படைத்திட்டான் இறைவனே. இது இறைவழி உண்மை, இது நபி வழி உண்மை. இது இறைவழி உண்மை, அது நபி வழி உண்மை. இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாடு, அவை இரண்டும் சேர்ந்து பொம்மைகள் செய்தன தான் விளையாடு. கண்ணுக்கு தெரியாவானும் உயிரும் ஆத்மாவளியின் வாழ்வும் மொழியும் களிமா கொண்டே நம்மை உயிர்ப்பித்தான் இறைவனே. கண்ணுக்கு தெரியாவானும் உயிரும் ஆத்மாவளியின் வாழ்வும் மொழியும் களிமா கொண்டே நம்மை உயிர்ப்பித்தான் இறைவனே.
நெருப்பின் தன்மை வான் நோக்கி எரியும், நெருப்பின் குணமே பெருமையாய் தெரியும். பெருமை அழிந்து போக தொழுகையை சாட்டினான். நெருப்பின் தன்மை வான் நோக்கி எரியும், நெருப்பின் குணமே பெருமையாய் தெரியும். பெருமை அழிந்து போக தொழுகையை சாட்டினான். அது இறைவழி உண்மை, நம் நபி வழி உண்மை. அது இறைவழி உண்மை, நம் நபி வழி உண்மை. இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாடு, அவை இரண்டும் சேர்ந்து பொம்மைகள் செய்தன தான் விளையாடு. பூக்களில் சென்றால் மனமாகவும் புல்லாங்குழலில் இசையாகவும் காற்றின் ஆசை அளிக்க நோன்பை சாட்டினான். பூக்களில் சென்றால் மனமாகவும் புல்லாங்குழலில் இசையாகவும் காற்றின் ஆசை அளிக்க நோன்பை சாட்டினான். தங்கம் வெள்ளி இரும்பு கனிம பொருட்களை எல்லாம் அகத்தில் மறைக்கும் மண்ணின் குணம் அழிய ஜக்காத்தை சாட்டினான். தங்கம் வெள்ளி இரும்பு கனிம பொருட்களை எல்லாம் அகத்தில் மறைக்கும் மண்ணின் குணம் அழிய ஜக்காத்தை சாட்டினான். அது இறைவழி உண்மை, இது நபி வழி உண்மை. அது இறைவழி உண்மை, இது நபி வழி உண்மை. இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாடு, அவை இரண்டும் சேர்ந்து பொம்மைகள் செய்தன தான் விளையாடு. சிந்து கங்கை நைல் யமுனை நாடும் ஊரும் ஆறும் நிறமும் கடலில் கலந்து விட்டால் தண்ணீரும் ஒன்றுதான். சிந்து கங்கை நைல் யமுனை நாடும் ஊரும் ஆறும் நிறமும் கடலில் கலந்து விட்டால் தண்ணீரும் ஒன்றுதான். மொழியால் இனத்தால் நிறத்தால் நாட்டால் பிரிவே இல்லை ஒன்றாய் நன்றாய். மொழியால் இனத்தால் நிறத்தால் நாட்டால் பிரிவே இல்லை ஒன்றாய் நன்றாய். ஹஜ்ஜை கடமையாக்கி மன்னவர் ஆக்கினான். மொழியால் இனத்தால் நிறத்தால் நாட்டால் பிரிவே இல்லை ஒன்றாய் நன்றாய். ஹஜ்ஜை கடமையாக்கி மன்னவர் ஆக்கினான். இது இறைவழி உண்மை, இது நபி வழி உண்மை. இது இறைவழி உண்மை, இது நபி வழி உண்மை. இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாடு, அவை இரண்டும் சேர்ந்து பொம்மைகள் செய்தன தான் விளையாடு. உடலின் சொந்தம் நாம் என்றால், உயிரின் சொந்தம் நமதென்றால், இரண்டின் சொந்தக்காரர் யார் என்று சொல்வது? உடலின் சொந்தம் நாம் என்றால், உயிரின் சொந்தம் நமதென்றால், இரண்டின் சொந்தக்காரர் யார் என்று சொல்வது? உயிரின் சொந்தம் இறைவன் ஆகும், உடலின் சொந்தம் அவனேயாகும். உயிரின் சொந்தம் இறைவன் ஆகும், உடலின் சொந்தம் அவனேயாகும். அவன் போட்ட பிச்சையிலே உயிர் மூச்சை வசிக்கின்றோம். உயிரின் சொந்தம் இறைவனாகும், உடலின் சொந்தம் அவனேயாகும். அவன் போட்ட பிச்சையிலே உயிர் மூச்சை வசிக்கின்றோம். இதை உணர்ந்தவர் உண்மை, அதை அறிந்தவர் உண்மை. இதை உணர்ந்தவர் உண்மை, அதை அறிந்தவர் அண்மை. இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாடு, அவை இரண்டும் சேர்ந்து பொம்மைகள் செய்தன தான் விளையாடு. அது இறைவழி உண்மை, இது நபி வழி உண்மை. அது இறைவழி உண்மை, இது நபி வழி உண்மை. அது இறைவழி உண்மை, இது நபி வழி உண்மை.